சவுத் ஆப்பிரிக்கா இப்படி பாகிஸ்தானை கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு பத்து விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்களேயா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பிரிச்சு மேய்ஞ்சுட்டாங்க பேட்டிங்ல. அதுவும் ரிக்கல்டன் மனுஷன் நான் டபுள் செஞ்சுரி அடிச்சே தீருவேன் அப்படின்னு இருநூத்தி ஐம்பத்தொன்பது ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. நீங்க மட்டும் தான் டபுள் செஞ்சுரி அடிப்பீங்களா? நீங்க டபுள் செஞ்சுரி அடிச்சா நாங்க வந்து செஞ்சுரி அடிப்போம் அப்படின்னு பவுமா வெரியனே ரெண்டு பேரும் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்ச நஞ்ச ரன் அடிக்கலங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மட்டும் அறுநூத்தி பதினஞ்சு ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா அவங்களோட சொந்த மண்ணில் இம்புட் ரன் எடுத்திருக்காங்க, பாகிஸ்தானால இவ்வளோ ரன் எடுக்க முடியலன்னா கூட இதுக்கு பாதி ஒரு முந்நூறு ரன்னாவது அடிப்பாங்க அப்படின்னு நாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா பாகிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சுத்தமா ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. வழக்கம் போல பாபர் அசாமும் ரிஸ்வானும் தான் சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ரொம்ப மோசமா நூத்தி தொண்ணூத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கெல்லாம் பேட்டிங் பண்ண மாட்டோம், நீங்களே பேட்டிங் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ ஆன் வந்து கொடுத்தாங்க. பாகிஸ்தான் ரெண்டாவது இன்னிங்ஸ்லயும் இரநூறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, செகண்ட் இன்னிங்ஸ்ல பாகிஸ்தான் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஷான் மசூத் வந்து நான் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பேன் அப்படின்னு நூத்தி நாற்பத்தஞ்சு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இவர் மட்டும் இல்லாம பாபர் அசாம், ரிஸ்வான் சொல்லி மத்த மத்த பிளேயர்ஸும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனால பாகிஸ்தான் செகண்ட் இன்னிங்ஸ்ல நானூத்தி எழுபத்தெட்டு ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாங்க. ஆனா என்னதான் இவங்க நானூறு ரன்னுக்கு மேல எடுத்து அடிச்சு நொறுக்குனாலும் சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயே அறுநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்காவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, அறுபத்தோரு ரன் எடுத்தாலே இந்த டெஸ்ட் மேட்ச் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் தாங்க வந்து இருந்துச்சு. அப்பதான் பெண்டிங்ராமும் மார்க்ரமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அறுநூறு ரன்னுக்கு மேலேயே அசால்ட்டா எடுத்தோம், அறுபது ரன் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா, இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுப்பி மேட்ருமா அப்படின்னு எட்டாவது ஓவர்ல இந்த மேட்சை பத்து விக்கெட் வித்தியாசத்துல சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த டெஸ்ட் மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணது மூலமா பாகிஸ்தானை ஒயிட் வாஷ் பண்ணி ரொம்ப அழகா ரெண்டு டெஸ்ட் மேட்சையுமே வந்து வின் பண்ணிருக்காங்க. இது மூலமா சவுத் ஆப்பிரிக்கா என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நாங்க டபிள்யூடிசி ஃபைனலுக்கு சும்மாலாம் குவாலிஃபை ஆகலப்பா, நாங்க வந்து இப்ப ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்கோம், நாங்க ஃபைனல்லையும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா இப்ப பாகிஸ்தானை வீழ்த்தி சொல்லாம வந்து சொல்லியிருக்காங்கங்க.
இப்ப எல்லார் மனசுல என்ன ஆசை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா இப்ப பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை டபிள்யூடிசி ஃபைனல்லே வந்து கொடுத்து ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தி இவங்க தான் டெஸ்ட் சாம்பியன் வந்து ஆகணும், இதுதான் ஆசை அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் ஃபைனல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.